என்னம்மா சந்தோஷம் தானே? நல்ல நாளா பார்த்து இட்லி கடை வச்சு கொடுத்துருக்குறோம். முகூர்த்த நாள் நெருங்கிட்டே வருது, வியாபாரத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதானே?
கைராசிக்காரர் அப்துல்லா பாய் ஆரம்பிச்சு வைங்க.
கொண்டாப்பா, கொண்டா கொண்டா கொண்டா.
கொடு கொடு கொடு.
ஆஹா ஆஹா, அடே டே டே, இட்லி ரோஜா பூ மாதிரி இருக்குது.
வாய் செவப்பாவா இருக்கிற இட்லி மல்லிகை பூன்னு சொல்லுங்க. அண்ணா.
சாமி, கறிப்புளி வைக்கிறது என்ன கண்கட்டி வித்தையா? உங்கள மாதிரி பெரியவங்களோட ஒத்தாசை இருந்ததுன்னா பௌர்ணமி போல சோறாக்கி பகுன் போல பருப்பு கடைஞ்சு ஸ்ரீரங்கத்தை தீர்த்த மாதிரி ரசம் வச்சிட மாட்டோமா? ஏன் தாயி?
இத பாருங்கம்மா, இன்னைக்கு நம்ம ஊரு பௌர்ணமி திருவிழா. நல்ல நாளா கடையை ஆரம்பிச்சிருக்கிறீங்க, வியாபாரம் அமோகமா இருக்கும். ஆமா.
திருநாள் வந்ததடா, நல்ல தெம்மாங்கு பாடுங்கடா. திருநாள் வந்ததடா, நல்ல தெம்மாங்கு பாடுங்கடா. ஊரெங்கும் பூவிரிச்சு போடு, ஒன்னாக சேர்ந்து இங்க ஆடு. கடலம்மா தேர பார்த்து வானம் கேட்க தாளம் போடு. திருநாள் வந்ததடா, நல்ல தெம்மாங்கு பாடுங்கடா. சாமி ஒண்ணு சத்தியம் ஒண்ணு கேடு கண்ணு, சம்மதம் ஒண்ணா எம்மதம் கூட சரிதான் கண்ணு. சாதி எல்லாம் உன்னவ செஞ்ச பாவம் கண்ணு, மண்ணில செஞ்ச பொம்மைகள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணு. சித்தனும் புத்தனும் சொன்னதுதாங்க, இத புத்தியில் விட்டா நல்லதுதாங்க. எல்லோரும் அல்லாவோட நந்தவன பூதான், நல்லாரின் நெஞ்சமெல்லாம் நாயன் வாழும் ஊர்தான். எங்கெங்கோ ஓடி தேடி சேரும் வாசல் ஒன்றுதான், அல்ஹம்துலில்லாஹ் என்று ஆடிப்பாடு இன்றுதான். மேரியின் மைந்தனும் கோகுல கண்ணனும் ஏழையின் வீட்டில காவல் தாங்க. திருநாள் வந்ததடா, நல்ல தெம்மாங்கு பாடுங்கடா. ஆடும் போதும் பாடுற போதும் ஆனந்தம்தான், வாழுற மட்டும் வாலிபனுக்கு பூந்தோட்டம்தான். பூவிருக்கு வாசம் இருக்கு புதுசாகத்தான், காலம் நேரம் கூடி வந்தா கொண்டாட்டம்தான். அடி வஞ்சிர மீனே கொஞ்சிர பெண்ணே, வர வீசி பிடிச்ச என்னடி கண்ணு.
கட்டு மரத்தை கட்டி கடலுக்குள்ள போக, கண்ணில் மனச மட்டும் கரையில் விட்டு போக.
கடலில் பூரண்டு மென்ன கண்ணீடமானே, கரை சேரும் அலையே போல உன்னை தேடி வாரே. அட காத்துல வழையில கரையிற நமக்கு கடவுள் இருக்கான் சேர்ந்தா நமக்கு. திருநாள் வந்ததடா, நல்ல தெம்மாங்கு பாடுங்கடா. திருநாள் வந்ததடா, நல்ல தெம்மாங்கு பாடுங்கடா.
ஊரெங்கும் பூவிரித்து போடு, ஒன்றாக சேர்ந்து இங்கே ஆடு. கடலம்மா தேர பார்த்து வானம் கேட்க தாளம் போடு.
வந்ததடா பாடுங்கடா.
ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்கோ. நான் யார்? நான் அதிகமா பேச மாட்டேன். செயல் அதிகமா இருக்கும், பேச்சு கொஞ்சமா இருக்கும். என் திறமையும் நம்ம ஊர் பெருமையும் வெளிநாட்டுல கொடி கட்டி பறக்கிறதுக்கு காரணம் யார்?
நான்.
ஊரில் இருக்கிற பாம்புடா. ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்கோ. இந்த பாம்பை நான் எப்படி கண்டுபிடிச்சேன் தெரியுமா?
எப்படி?
ஆப்பிரிக்கா கண்டத்துல பெரிய காட்டுல இத்த நான் கண்டுபிடிச்சேன்.
ஓஹோ,
இதனுடைய நீளம் என்ன தெரியுமா?
250 அடி, 300 அடி.
அகலம் இந்த பாம்பு படம் எட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
அசிங்கமா இருக்கும்.
70 mm படம் பார்த்த மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட பாம்பை இந்த கூடக்குள்ள நான் நுழைச்சி வச்சிருக்கிறேன். பாருங்க.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
எல்லாரும் உத்து பாருங்க. சொல்ல மறந்துட்டேன், நான் அதிகமா பேச மாட்டேன். செயல் அதிகமா இருக்கும், பேச்சு கொஞ்சமா இருக்கும். போ. என்னது போச்சு? டேய் பண்டிட்டுகள், பாம்பு எங்கடா?
சாரி பாஸ், இந்த கூடையில இருக்குது பாஸ் பாம்பு.
டபுள் மாதிரி மோச்சோ. இந்த கூடி அப்படியே வச்சுட்டு அந்த கூடி ஏடுறா.
சரி பாஸ்.
எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கை தட்டுக்கோ. பாம்பை திறந்து காட்டுறேன், யாராவது பயந்தீங்க என்கிட்ட சொல்லுங்க. தாயத்தை வச்சிருக்கிறேன், குடுக்குறேன். கை தட்டுக்கோ. பாம்பை உள்ள போட்டு அமுக்குடா.
ஐயா எனக்கு பயமா இருக்கு, என்ன விட்டுடுமா.
ஐயோ விட்டு கூடானே. இந்த பாம்பை உள்ள போட்டு அமுக்குங்க. கும்பிடுறாங்க பாப்பா ஐயா. சனியா, இந்த பாம்பை உள்ள போட்டு அமுக்க. இல்லையா போடா தத்தி, நான் என்ன பண்ணுவேன்? என்னை காப்பாத்த யாருமே இல்லையா? தம்பி, நீ யாரு? என் பாம்பை கொன்னுட்ட, அத பத்தி நான் கவலைப்படல. ஆனா நீ ஒரு தைரியசாலி, தினமும் என்னோட கலந்துக்க, உன்னால நான் பழச்ச மாதிரி இருக்கும். என்ன சொல்ற? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீ அப்படியே பாடுறியா? சொல்லிக் கொடுத்தா குயிலே சிந்து படிக்கும், கத்து கொடுத்தா கடலே தத்தி குதிக்கும்.
ஹாய், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் தனியா வரக்கூடாதுன்னு. பொம்பளை தனியா வரமாட்டாளா? அவளை கையை பிடிச்சி இழுக்கலாமான்னு தெருவுல எல்லாரும் அலையிறானுங்க. நல்ல வேளை நான் சும்மா அலைஞ்சதுனால உன்னை காப்பாத்த முடிஞ்சது. இந்தா, நீ ஆசைப்பட்டு கேட்ட பொம்மை துப்பாக்கி நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பொதுவா பொம்பளைங்க தனியா நடமாட முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐட்டம் கையில இருந்தது நடனமே ஆடலாம். அப்பா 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 அப்பா,
என்ன அப்பனை ஏலம் போடுற?
எத்தனை தடவை தான்ப்பா கூப்பிடுறது?
அடிக்கடி கூப்பிட்டுக்கிட்டே இரு, இல்லைன்னா நான் தான் உங்க அப்பங்கிறத நீ மறந்துடுவ.
சரி சரி, ஒரு 100 இல்லைன்னா 50,000 கொடுங்க.
100 50 இது என்ன சாராய கடையா? மில்லி கணக்கா கேக்குற?
ஏய், நான் சாராயம் எல்லாம் குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. இது எனக்கு ஒரு 100 ரூபாய், ஜஸ்ட் 50 rupees கொடுங்க.
இல்ல.
இல்லைன்னா என்ன அர்த்தம்?
இல்லைன்னா இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஏன் இல்ல?
இல்ல அதனால நொல்ல. இதுக்கு ஒரு பெரிய விளக்கம் தேவையா? அறிவு கட்டவன கையில ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு கையேந்தி பொழைக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல? பொழைக்கணும்னா உழைக்கணும்டா.
அடாடாடாடாடா, ஏன் மச்சான் புள்ளைய எப்படி கரைச்சு கொட்டுறீங்க? நீ வா ராசா, இருக்கிறது ஒரு புள்ள. நான் தர்றேன்.
என்னத்த எடுக்கிற?
நீ 50 ரூபா தானே கேட்ட, இந்தா 100 ரூபா.
ஆஹா, அம்மான்னா அம்மா தான், அப்பான்னா அப்பா தான்.
அடாடாடாடா, தத்துவத்தை உதுக்குறான் தருதல பையன்.
உனக்கு செலவுக்கு நான் தரமா, அப்பன்னா இப்படித்தான் இருக்கணும். இந்தா 10 பைசா வச்சுக்க.
மகன்னா இப்படித்தான் இருக்கணும். அறிவட்டம் முண்டம்.
சரி சரிம்மா, அம்மா இல்லாத பொண்ணு நீ, உன்னை கவனிச்சுக்கிறதுக்கு எங்க அம்மா இருக்கா. வரட்டுமா? நான் 4 வண்டி பார்த்தாகணும்.
கையில ஒரு can, tube வேற, கொசு மருந்து அடிக்கிற பையன் மாதிரி.
எனக்கு வேண்டாமா? எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடு. வேண்டானா கீழே தூக்கி போடுற. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? குழந்தை கிட்டதான் உன் வீரத்தை காட்டுவியா? எந்திரி வா வா.
என் சில்லு கருப்பட்டியே, உனக்கு என்னத்துக்குமா இந்த சோலி? ஐயய்ய, கையி காலெல்லாம் ஒரே கறிக்காடாக்கிக்கிட்டு என் தங்க கிளி எந்திரி. என் வட்ட நிலா முகத்துக்கு பொட்டிடுவார் உண்டானால் பொட்டே கருப்பொழிய பின்னும் ஒரு கருப்பில்லை. நீ போய் விளையாடு தாயி, போ. ஏமோ, ஐயோ அத்தடி, ஐயோ தெய்வா தண்ணி கொண்டாமா. என் வையக்கர மீனாட்சி, வருஷ நட்டு காமாட்சி, ஏன் தாயி, அம்மாடி தாயி தாயி. ஆ ஏமோ, ஆ மெல்லம்மா, ஆ ஆ தாயி, ஒரு வடியா வந்து விழுந்துட்டீங்களா? இந்த தள்ளாத வயசுல இப்படி பூக்குடைய தூக்கிக்கிட்டு தெரு தெருவா அலையணுமா தாயி? ஆகாச தந்தி மரமா, அண்டன் நிழல் இல்லையா? ஆதரிப்பார் யாரும் இல்லையா?
யார் இருந்து என்ன பிரயோஜனம் தாய்? பொழுது போறதுக்குள்ள இந்த பூவையெல்லாம் வித்து காசு கொண்டு போய் கொடுக்கலன்னா என் மருமக வீட்டுக்குள்ளேயே விட மாட்டா தாயி, விட மாட்டா.
கள்ளியில வெள்ளருகு கருணரோ உங்க புள்ள, அந்த கருணருக்கு வாச்சவ உங்களை காசா மதிக்கலையா?
ஆமா தாய், எப்படியோ பாதி பூவை வித்துட்டேன். இந்த மீதி பூவையும் வித்து கொண்டு போனாதான் என் மருமக வீட்டுக்குள்ளேயே சேப்பா தாயி.
வேணுங்கிற காலத்துல வேம்பு கரும்பாகும், வேணாங்கிற காலத்துல கரும்பே கசப்பாகுமா. நீங்க வருத்தப்படாதீங்க தாயி, அந்த சொக்கருக்கு வராத சோதனையா? பிட்டுக்கு மண் சுமந்து பெரம்பால அடிபடல. ஏன் தாயி, நாளையில இருந்து இப்படி பூ கூட எடுத்துக்கிட்டு வீதி வீதியா அலைய வேணாம் தாயி. அம்புட்டு பூவைய நானே வாங்கிக்கிடுதேன். இஞ்சியில பொண்ணுண்டா, எலுமிச்சையில பொண்ணுண்டா, என் வகுத்துல பொண்ணுண்டு தாயி.
இந்த புண்ணியவதி காலடி எடுத்து வச்ச நேரம் இந்த ஊர்ல எந்த குறையும் இல்ல. நீ கவலைப்படாத பாட்டி.
ஏன் தாயி சாப்பிட்டீங்களா?
இல்ல தாயி, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு.
கலுக்கண்டும் பாலும் கரைச்சா கொடுக்கணும். கள்ளிலையும் சோறு, கத்தாழையிலையும் சோறு. வந்தவங்களுக்கு இலையில வராதவங்களுக்கு ஒலையிலன்னு கடை வச்சிருக்கேன் தாயி. வாங்க தாயி, சாப்பிடலாம்.